உங்கள் லட்சன் செலவினாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை கடந்த மூன்று வார காலமாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஓய்வூதியர்கள் மற்றும் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர்கள் பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு நிறுவனங்களுக்கு பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் அவர்களை அரசு ஊழியர்களாக ஏற்க வேண்டும் மற்றும் ஓய்வூதியம் உள்ளிட்ட பணப்பயன்கள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படாமல் உள்ளது அவற்றை அளிக்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்துள்ளனர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் அவர்களது கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது வருகிற மே முப்பத்தி ஓராம் தேதி திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி ஒருங்கிணைக்கப்படுகிறது வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்பது உட்பட மதசார்பின்மைக்கு எதிராக தொடுக்கப்படும் தாக்குதல்களை தடுக்கும் வகையில் அகில இந்திய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் பேரணியாக இந்த பேரணி நடைபெற உள்ளது குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தேசம் காப்போம் பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் ஒருங்கிணைக்க பெற்றது அதேபோல லட்சக்கணக்கானோர் பங்கேற்கும் ஒரு மாபெரும் எழுச்சி பேரணியாக இந்த பேரணி நடைபெறும் இதில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் வெகுவாக பங்கேற்று தமது ஆதரவை ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம் மதுரை ஆதீனம் அவர்கள் அண்மையிலே அளித்த பேட்டி ஒன்று அவருடைய உயிருக்கு ஆபத்து என்ற தகவல் மிகுந்த அதிர்ச்சியை தந்தது அவருக்குரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மேலோங்கியது ஆனால் அண்மையிலே காவல்துறை வெளியிட்டுள்ள சிசிடிவி வீடியோ கிளிப்பிங்ஸ் அம்மாதிரியான எந்த கொலை முயற்சியும் நடக்கவில்லை அது ஒரு தன்னியல்பாக நடந்த விபத்து அதிலிருந்து ஆதீனம் பாதிப்பின்றி தப்பித்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது மிக உயர்ந்த பீடத்திலே இருக்கிற ஒரு பீடாதிபதி ஒரு மடாதிபதி சமூக பதற்றம் ஏற்படாத வகையில் பொறுப்புணர்வோடு கருத்து சொல்ல கடமைப்பட்டவர் வழிகாட்ட கடமைப்பட்டவர் சமூக அமைதியை நிலைநாட்டுவதில் அவருக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது ஆனால் அவர் தன்னை கொலை செய்ய முஸ்லீம்கள் முயற்சித்தார்கள் இதற்கு பின்னால் பாகிஸ்தான் சதி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லியது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்புகிற ஒரு முயற்சியாகவும் இது இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இந்து சமூகத்தினரை பெரும்பான்மை சமூகத்தினரை தூண்டும் வகையிலும் அமைந்திருக்கிறது இரு சமூகங்களுக்கு இடையில் பகவையை தூண்டும் ஒரு குற்ற செயலாகவே இதை பார்க்க நேருகிறது எனவே தமிழக அரசு அவருடைய இந்த பேட்டி சாதாரணமானதென்று கடந்து போய்விடக்கூடாது இதை கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது மடாதிபதிகள் பீடாதிபதிகள் சன்னியாசிகள் துறவிகள் மக்களிடையே நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கு பாடாற்ற வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறோம் சமூக நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் மிக மிக இன்றியமையாதது மத நல்லிணக்கத்தை பேண வேண்டிய ஒரு பீடத்திலே அமர்ந்திருக்கிற மிக உயரிய பொறுப்பிலே இருக்கிற மதுரை ஆதீனம் போன்ற மடாதிபதிகள் மிகுந்த பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறோம் தமிழக அரசு இதை பரிசீலிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறோம் புதுக்கோ தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் அருகே வடகாடு கிராமத்தில் கோவில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் திடுமென ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ளே நூற்று கணக்கானோர் நுழைந்து மூர்க்கமான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் கார் இருசக்கர வண்டிகள் வீடு ஆகியவற்றை கொளுத்தியிருக்கிறார்கள் பனிரெண்டு பேர் இரத்த காயம் பெற்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆலங்குடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் ஆதிதிராவிடர்கள் தங்கள் பகுதியில் கட்டியிருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில் அதற்கு சொந்தமான இடம் ஆகியவற்றில் தங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சனையை எழுப்பி அந்த இடத்திலே வந்து அவ்வப்போது தகராறுகளை செய்து நீதிமன்றம் வரையில் சென்று அது ஆதிராவிடர்களுக்கே உரித்தானது என்ற தீர்ப்பை பெற்ற பிறகும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர் முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது அந்த தேரோட்டத்தில் பங்கேற்று தேரின் தண்டுவடத்தை தொட்டு தேரோட்டத்தை தொடங்கி வைக்கிற பாரம்பரியம் காலம் காலமாக ஆதி திராவிடர்களுக்கு இருந்து வருகிறது அவர்கள் போய் தேரின் தண்டு தேரின் வடத்தை தொட்ட பிறகுதான் தேர்வடத்தை தொட்ட பிறகுதான் தேர் அங்கிருந்து அசைந்து வீதிகளுக்கு இழுத்துச் செல்லப்படும் அத்தகைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த சிலர் தேர்வடத்தை தொட்டபோது அங்கே வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்துதான் ஆதி திராவிடர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் இந்த சூழலில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை அதிர்ச்சியளிப்பதாக இருக்கிறது புலனாய்வு நடைபெறுவதற்கு முன்னதாகவே காவல்துறை ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும் எது தவறு எது சரி எப்படி ஒரு வன்முறை தொடங்கியது யார் அதில் வன்முறையை கையில் எடுத்தார்கள் யார் பாதிக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் என்கிற புலனாய்வு நடைபெற்று அதிலே ஒரு இறுதி முடிவை எடுக்க வேண்டும் அதன் பிறகுதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் இன்வெஸ்டிகேஷன் என்கிற ப்ராசஸ் தொடங்குவதற்கு முன்னதாகவே காவல்துறை ஒரு நிலைப்பாடை எடுப்பது அந்த புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும் காவல்துறைக்கும் கிடைப்பது ஒரு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் அவர்களுக்கு ஒரு தரப்பு தகவலை சொல்வார்கள் அந்த தகவலை வைத்துக்கொண்டு ஒரு இறுதி முடிவாக அதை அறிவிக்கக்கூடாது இதுபோன்ற பதற்றமான சூழலில் காவல்துறை முன்கூட்டியே ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அறிவிப்பது என்பது புலனாய்வுக்கு எதிராக அமைந்துவிடும் புலனாய்வுக்கு அது இடையூறாக அமைந்துவிடும் ஒருவேளை காவல்துறை சொல்லுவதே உண்மையாக இருந்தாலும் கூட இது புலனாய்வுக்கு எதிரான ஒரு நடைமுறை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் ஒரு தரப்பாக மாறக்கூடாது காவல்துறை அனைவருக்குமான பொது துறை ஆகவே ஒரு கருத்தை முன்கூட்டியே உருவாக்குவது அதை தக்க வைக்க முயற்சிப்பது அந்த அடிப்படையிலேயே புலனாய்வை கொண்டு செல்ல வழிவகுத்துவிடும் எனவே புதுக்கோட்டை வடகாடு பகுதியில் நடைபெற்றுள்ள இந்த சாதிய வன்முறையில் பன்னிரண்டு பேர் தலித் சமூகத்தைச் சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ரத்த காயம்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய காவல்துறை முயற்சிக்கிறது இதை கைவிட வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக மட்டுமே தான் நீதி பெற முடியும் நீதிக்காக காவல்துறை செயல்பட முடியும் வடகாடு பகுதியில் சாதி வரியாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அதற்கு பின்னணியில் இருந்த இருக்கிறவர்கள் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது இது ரொம்ப அநாகரிகமான ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது காட்டுமிராண்டித்தனமான அணுகுமுறையாக இருக்கிறது இதுவெல்லாம் எங்கே வரையறுக்கப்பட்ட விதிமுறைகள் என்று தெரியவில்லை பரீட்சை எழுதக்கூடியவர்கள் காப்பி அடிக்கக்கூடாது அதை தடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருடைய பொறுப்பு அவருடைய கடமை தேர்வு எழுதுவதற்கு அறைக்குள்ளே நுழையக்கூடியவர்களை இதுபோல பரிசோதிப்பது என்பது சட்டப்பூர்வமானது அல்ல இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது இதுபோன்ற அணுகுமுறைகளை கைவிட வேண்டும் மாநில அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது தேர்வு எழுதக்கூடியவர்களே அவர்களின் சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் சார் அதிமுக பாஜக கூட்டணியை தொடர்ந்து திமுக அரசு வந்து கூட்டணி குறித்து அவதரப்புறாங்க எங்க கூட்டணி பார்த்து பயந்துருக்காங்க திமுக கூட்டணின விமர்சனம் பண்ணி அதை பற்றி கருத்துக்க இது ஒன்றும் புதிய கூட்டணி அல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏற்கனவே பரிசோதித்த ஒரு முயற்சி தான் அதிமுக பாஜக இன்னும் பிற கட்சிகள் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்தித்து அது எத்தகைய வலுவை பெற்ற கூட்டணி என்பது தேர்தல் முடிவிலே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது அந்த கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான மேலாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வெளிப்படையாக ஒரு முறை சொன்னார் பாஜக எங்கள் கூட்டணியில் இருந்தால்தான் மன்னனாக என் தொகுதியில் இருந்த நான் இந்த முறை தோல்வியடைந்தேன் என்னுடைய படு தோல்விக்கு பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைத்ததுதான் காரணம் என்று அவரே வெளிப்படையாக ஒப்புதல் வாக்கு மூலம் தந்திருக்கிறார் இதுதான் எல்லா வேட்பாளர்களுக்கும் ஆகவே பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உருவாகி இருப்பதால் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றிவிட முடியும் என்ற மாயையை உருவாக்க பார்க்கிறார்கள் அதற்கு ஏதுவான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதுதான் கடந்த கால படிப்பினை மேலும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படத்தான் வாய்ப்பு இருக்கிறதே தவிர பலன் கூடுவதற்கு வாய்ப்பில்லை தமிழ்நாடு தொடர்ந்து கொலை கொள்ளை சம்பவம் நடைபெற்று வருகிறது சட்ட ஒழுங்கை அண்ணாமலை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னா உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்காரு அவர் வந்து இப்போ பழைய தலைவர் என்ன மறந்துட்டார் அவர் இப்போ தலைவராக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பேசுகிறார் அவர் அவருக்கு பதிலாக வேறு ஒரு தலைவரை நியமனம் பண்ணிட்டாங்க திரு நயனார் நாகேந்திரன் நயனார் நாகேந்திரன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மறுபடியும் அண்ணாமலை தலைவராக எண்ணிக்கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயனார் நாகேந்திரனா அல்லது அண்ணாமலையா என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும் அவங்களுக்கு இன்னும் அந்த பழைய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்

அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அது கடலூர் மாவட்டத்தில் அம்பலவாணன் பேட்டையில் அதே மாதிரி தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபட்ட ஒருவரை காவல்துறையில் பிடித்துக் கொடுத்திருக்கிறார்கள் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் ஆதிராவிட சமூகத்தை சார்ந்த பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக மாணவர்கள் அதில் கைது செய்யப்பட்டிருப்பது அவர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்கிற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த வன்முறையில் அதாவது அந்த வீடியோ கிளிப்பிங் என்கிற அந்த காட்சி பதிவில் இடம்பெறாதவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது இருதரப்பிலும் சுமூகமான ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை ஆனால் இதை வைத்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள் ஆந்திராவிலே சட்ட தேர்வு எழுதுவதற்காக சென்ற ஒரு மாணவன் தினேஷ் அவனை அங்கே போய் தேர்வு எழுதுவதற்காக காத்திருந்தவனை கைது செய்து வந்து ரிமாண்ட் செய்திருக்கிறார்கள் திருப்பூரிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த பிரச்சனைக்கு எந்த தொடர்பும் இல்லாதவர்கள் இங்கிருந்து ஒரு தனிப்படை சென்று எட்டு பேரை கைது செய்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு கடுமையாக தெரிவித்த பிறகு சிலரை விடுவித்திருக்கிறார்கள் காவல்துறை சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகிறோம் என்கிற பெயரில் சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இடம் கொடுத்துவிடக்கூடாது விடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணந்தான் வடகாடு சார் உங்களுக்கு தேர்தல் அறிக்கை சிதம்பரம்ல வந்து எம்பி அலுவலகம் திறக்கப்படும் சொன்னீங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு அண்ணையால திறக்கப்படவில்லை. என்னட்டாலும் ஆபிஸ் இருந்தது. தரப்ப தரப்பம் தரப்பம். ஒரு இடம் பாத்து கொடுங்க நான் தரேன் ஓகே சார். சார். உங்கள் முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் முதல் மே நான்கு வரை. முதல் மொபைல் பத்திரிகை.